மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சித்த ஆன்மீக சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு பதவிகள் இருக்கிறாங்களா, முதலமைச்சர், எம்எல்ஏ, மந்திரி, இவர்களுக்கெல்லாம் எந்த காரகத்துவங்கள் நல்லா இருந்தால் இவங்க அந்த பதவிக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முதல்ல நீங்கள் சூரியன், சூரியன் தான் அரசு சம்மந்தப்பட்டது. அப்போ சூரியன் எப்படி உதயமாகுது? சூரியன் உதயம் உதயமாக நாலு கிரகங்கள் உதயம் புரியுது. அப்போ எந்தெந்த கிரகங்கள்ன்றதை நான் சொல்லிடுறேன். முதலில் சனி பகவானோட கிரக காரத்துவம் தான் சூரியனுக்கு முதலில் உதவி புரியுது. இருள் அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் வெளிச்சத்துக்கு மதிப்பும் மரியாதையும். அப்போ இருள் அப்படின்னா மக்கள், கீழ்நிலை மக்கள், கீழ்நிலை மக்கள்லேருந்து தான் மக்கள்லேருந்து தான் ஒருத்தங்களை நம்ம என்ன பண்ணுறோம், நிர்வகிக்க ஒருத்தரை நம்ம செலக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது செவ்வாய் பகவான். செவ்வன்னா ஜாதி ஓட்டு, செவ்வன்னா ரத்தம், செவ்வன்னா ஜீன். இதுக்கு நிறைய காரத்துவம் இருக்குது. இங்கே ஜாதி எப்படி வருதுன்னா, எப்படி மண் அப்படின்னா பல வகைகள் இருக்குது. அதாவது செம்மண், கரிசல் மண், துர்க்கல் மண், களிமண், மணல் அப்படின்ற பல வகையான மணல் இருக்குது. அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி அரசியல் நம்ம பேசுகிறோம்ல, இப்போது இங்கே தான் ஜாதி வருது, சரிங்களா? அப்போ செவ்வன்னா ஜாதி ஒட்டு, சரிங்களா? அப்போ இங்கே மண் வேணும். சூரியன் எரியணும்னா இங்கே மண் தேவை, சரிங்களா? முதலில் இருள் வேணும், அடுத்து மண் வேணும், மூன்றாவது எரிபொருள் வேணும். சுக்கிரன், சுக்கிரன்னா எரிபொருள், சுக்கிரன்னா பணம், சுக்கிரன்னா கார்ப்பரேட், சரிங்களா? அப்போ இந்த எரிபொருள் இருந்தால் தான் சூரியன் எரிய முடியும். சரி, நாலாவதாக சந்திரன். சந்திரன்னா நீர், சரிங்களா? பிளாஸ்மா. சந்திரனா பிளாஸ்மா. அப்போ சந்திரனா மனசுக்கு பிடிச்சவங்க, தொண்டர்கள் ஓட்டு, சரிங்களா? அப்போ இந்த நாலு கிரகங்கள் கான்செப்டோட தான் சூரியன் இங்கே வெளிச்ச நம்மளுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. அந்த நாலு கிரகங்கள் இல்லைன்னா சூரியன் கிடையாது. சூரியன் அஞ்சாவதாக தான் உதயமாகுது, சரிங்களா? அப்போ நாலு கிரகங்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒருத்தங்க வந்து மந்திரியோ முதலமைச்சரோ எம்எல்ஏவே ஆக முடியாது, சரிங்களா? மினிமம் நாலு கிரகங்கள் நல்ல சப்போர்ட்டில் இருக்கணும். இப்போ முதல்வன் படத்தில் ரகுவரன் சொல்லுவார், நாள்கால் அதில் வந்து ஒருத்தர் தொண்டன், ஒருத்தர் ஜாதி ஓட்டு, கார்ப்பரேட் சப்போர்ட்டு, இன்னொன்று மக்கள். அப்போ நாலு கால் நாலு காலும் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசுவார். இப்போது இது இயற்கையில் இருக்குது, இதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போது இயற்கையில் என்ன இருக்கோ அதுதான் நம்மக்கிட்ட இருக்குன்றது தான் உண்மை, சரிங்களா? அடுத்த வீடியோவில் உங்களை கனெக்ட் பண்ணி அடுத்த வீடியோ ஒன்று போடுறேன், பார்ப்போம். நன்றி, வணக்கம்.